வந்திருக்காரு, ஒயிட் கலர்ல இருப்பாரு. வாங்க காட்டலாம்.
ஏய் மெதுவா பேசுடா.
ஏய்
இல்ல நீ என்னைய காமிக்கிறல.
கைஸ், அவர் பேர் தான் ஷீரோ. எங்க வீட்டுக்கு இன்னைக்கு தான் வந்திருக்காரு.
மாதவா, அவசரம் இல்ல, பொறுமையா மெதுவா பேசு.
ஓகே,
ஆர்வம் இல்லை இன்னும் முதுவா. நீ நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் இருந்து இப்படி ஒரு ஆள் வந்திருக்காங்க.
ஆள் தெரியல. எங்க வீட்டுக்கு ஒரு ஆள் வந்திருக்காங்க. அவங்க பேரு மிஸ்டர் ஹீரோ. பாக்குறீங்களா? ரெடி. அவருக்காக நாங்க வீடும் செஞ்சிருக்கோம். வாங்க வாங்க.
ஆள் வரட்டும்டா, நீ ஏதாவது பேசிக்கிட்டே இருடா.
ஹாய் காய், இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வந்திருக்கு.
உங்கள் அம்மா எப்படிடா வளர்க்க விட்டாங்க?
கெஞ்சி கதை அம்மா தாயே காப்பாத்து.
இன்னைக்கு ஒரு நாள் தானே?
ஆமா கைஸ், நீங்க லைக் எத்தனை பண்றீங்களோ அத்தனை நாள் guys. Please guys, like subscribe பண்ணாதான் கைஸ் விடுவாங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் அந்த நாய் இருக்கும்.
ஆ, அது ரெண்டாயிரத்து தொட்ட நாள் தான் கைஸ், ஒரு நாளே போச்சு கைஸ்.
வா,
கைஸ் இங்க ப்ளீஸ் ப்ளீஸ் பாருங்க கைஸ்.
ஒரு நாள் ஒரு நாள்
கைஸ் இங்க பாருங்க கைஸ், எவ்வளோ அழகா தூங்குறியா பாருங்க கைஸ்.
கதவு தர.
கதவை பாருங்க.
இதுக்கு ஹவுஸ் நீயே ரெடி பண்ணியா?
ஏய்
எஸ்.
ஏய் காய்ஸ், ஏய் ஹலோ, நானும் திவ்யா அக்கா.
ஏ, இந்த ஹவுஸை யாரா ரெடி பண்ணா?
மெயினா எல்லா வேலையும் திவ்யா அக்கா தான் பார்த்தாங்க. சும்மா கைஸ்.
தொற வெளில வா. நீ வரட்டும்,
ஷீரோ
ஒரு அட்டைப்பெட்டியை வாங்கிக்கோங்க.
ஷீரோ ஷீரோ எப்பா முழிச்சுதான் இருக்கான்.
வெளில வாப்பா.
ஷீரோ வாடா.
வாங்க.
காக்கா விடுக்கா, அவன் வருவான்க்கா.
ஏய், அப்படி உங்க மூஞ்சியெல்லாம் பார்க்க பிடிக்கல.
ஷீரோ ஷீரோ கொடுங்கப்பா.
சீரோ.
ஷீரோ
நீ முத
ஏ வீட்டுக்குள்ள வாங்க வாய்ஸ். ஷீரோ என்ன ஷீரோ பண்றீங்க?
ஷீரோ போன ரொம்ப பேசுனீங்கன்னா
வாங்க ஷீரோ குட்டில வாங்க நீங்க. ஷீரோ இவர் இன்னைக்கு இன்னைக்கு தான் வந்தனால ரொம்ப ஸ்லோவா இருக்காரு. ஷீரோ என்ன ஷீரோ, உனக்கு வீடு எடுக்கிறது பிடிக்கலையா?
ஹாய்.
ஹாய் ஹலோ போடுங்க. இங்க பாருங்க, வாங்க வாங்கடா வாங்கடா, நம்ம விளாடலாம். ஏய் ஷீரோ,
பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஜன்னல் வச்சுருக்கோம் வீட்டில். பார்த்தீங்களா? ஜன்னல் ஜன்னல் வழியாக எட்டி பாருங்க.
இதான் டேபிள் பாருங்க காய்ஸ், டேபிள் டேபிள்.
ஜன்னல் பார்த்தீங்களா? நல்லா இருக்கா ஜன்னல்?
இங்க பாருங்க காய்ஸ், ஷீரோ ரொம்ப சோர்வா இருக்காரு. ஷீரோ நாளைக்கு நல்லா விளாடணும் சரியா? லைக் சப்ஸ்கிரைப் நாளைக்கு போட்டுருவாங்க ஷீரோ. கைஸ் ப்ளீஸ் கேளு, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க.
ஏ விட்றா, கொடுமைப்படுத்தாதடா. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா?
வேணா சொல்லுங்க, ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
சே ஹாய். ஏ ஹாய் சொல்கிறாடே மாதவா.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு தான் இவர் ஹாய் சொல்லுங்க. ஹாய்
காமரா காமராஜ் அங்கிள் ஹாய் சொல்லியிருக்காரு.
காமராஜ் அங்கிள், ஹாய் ஹாய்.
பாஸ்கர் குட்டி ஹாய் சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு நாங்க போடுற வீடியோ முக்கியம் இருக்கா காய்ஸ்?
ரொம்ப கியூட். வா, இங்க பாருங்க guys, இங்க பாருங்க, இதோட முகத்தை பாருங்க.
சரி வா, இரு இரு. இது வந்து பத்து ரூபா இந்த அட்டைப்பட்டி. பத்து ரூபா வாங்கி டோரு, இந்த சைடில் வந்து ஜன்னல், அந்த சைடில் ஒரு ஜன்னல்.
ஹாய் சீரோ, இதை செய்யறதுக்குள்ளேயும் சீரோ தூங்கி தூங்கி விழுகிறாரு.
ஷீரோ,
எறும்பா இருக்கு சீரோ.
இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? வேற ஏதாவது ஏதாவது ஒரு பேர் சொல்லலாம்.
நல்ல பேரா சொல்லுங்க. நாங்க இப்போதைக்கு ஹாய் கைஸ், நாங்க புதுசா ஒரு இதுக்கு ஏதாச்சும் பேர் சொல்லுங்க காய்ஸ்.
ஏய் ஹாய் சொல்றா. இங்கே பாருங்க, என்னைய கடிக்குது இந்த நாய். கடிக்குதுடா உன் ஷீரோ என்னைய.
ஏதாச்சும் பேர் சொல்லிட்டோம், இது வரைக்கும் சீரோன்னு கூப்பிடுறோம். ஏதாச்சும் பேர் போடுங்க காய்ஸ், லைவ்ல வேகமா போடுங்க.
கத்தாதடா அத்தே. போ, நீ உன் வீட்டுக்குள்ள போ.
சீரோ போ, சீரோ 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 வீட்டுக்குள்ள போடாதே.
டேய் வீட்டுக்குள்ள போடா. பாருங்க ட்ரைனிங் எப்படி கொடுத்து வச்சிருக்கோன்னு, வீட்டுக்குள்ள எப்படி போகுது பாருங்க.
நாங்க ரேபிட் வளர்த்தோம் காய்ஸ். யார் யார்
ஆனா உள்ள போனாலே இவன் தூங்கிக்கிட்டு தான் ஆகுறான்.
ஏன்னா போற அவ்வளோ மெஸ்ஸு சொசு சொசுன்னு.
ஐயோ
இந்த பிஸ்கட் சாப்பிட்றா சீரோ. காய்ஸ் இன்னைக்கு தான் பறக்கணும்.
சரி, நல்லா சாப்பிட்றான் பாருங்க.
காய்ஸ் லைக் சப்ஸ்கிரைப் போடுங்க காய்ஸ். அப்போ தான் காய்ஸ் இதை விடுவாங்க வீட்டில்.
ஏய் மாரிமுத்துன்னு பேர் வைப்பியாண்டா?
ஆ மாரிமுத்து, ஏய் மாரிமுத்து, அம்மா இம்மே இவன் பேர் சீரோ கிடையாது, மாரிமுத்து. ஆ போட்டிருக்காங்க. அவங்க பேர் என்ன அதுக்கா?
ஜீவா.
ஜீவா வச்சிருக்காங்க. மாரிமுத்து, ஏய் மாரிமுத்து,
இன்னும் நிறைய பேர் பா-
இன்னும் வேற ஏதாச்சும் பேர் சொல்லுங்க.
டேய் மாரிமுத்து,
எத்தனை பேரு எத்தனை பேர் ஒரே மாதிரி இருக்கோ? எத்தனை பேர் ஒரே எத்தனை பேர் ஒரே மாதிரி இருக்கோ?
சீரோ சீரோ
எது நிறைய இருக்கு அதை வச்சு நாங்க நிறைய இருக்க பேரை தான் இவங்களுக்கு வைக்க போறோம். இப்போ இப்போதைக்கு ஒரே ஒரு ஆள் தான் போட்டிருக்காங்க, மாரிமுத்து. தரமான பேரா இருக்கே மாரிமுத்து. என்ன மாரிமுத்து, தலையை வெளில விட்டுருக்க, உடம்பே வெளில விடாம. பாருங்க காய்ஸ், தலையை வெளில விட்டுறியான்.
இதை பிடிச்சிக்கோ வரேன்.
எங்க இங்க? ஏய் ஏய் கடிக்கூடாது ஷீரோ ஷீரோ ஷீரோ, நான் உனக்கு சாப்பாடு தான் போடுறேன் இல்லடா. டாய் டாய் டாய், நோடா நோடா டாய்
இங்க கொடுங்க.
டாய் ஷீரோ, அட்டைப்பட்டி நல்லா இருக்காரா? டேய் வாங்கடா வாங்கடா. டேய் ஷீரோ ஷீரோ அவன்
பாஸ்கர் குட்டி ஹாய் சொல்லியிருக்காங்க, எப்பயும் சப்போர்ட் பண்ணுறவங்க.
நாங்க சொன்னோமே ஹாய் எல்லாருக்கும்.
ம் ஜீவா மாஸ் மாரிமுத்துன்னு வைங்க. ஓகே வச்சிருவோம். செல்லப்பாண்டி கிரைண்டர் காணோம், இல்லை காணோம், கொஞ்சம் தெளிவாக போடுங்க, ஒன்றும் புரியலை.
சித்தே ஓ புது நாயை நாங்க விற்க போறோம்டா. இங்க பாருங்க, ரெண்டு நாய் எப்படி விளையாடுதுன்னு.
ஏன்
மாது நாய் குட்டி நாய் மாரி முத்தே பேர் வை, காதுல பேர் வை, பேர் வை.
என் செல்ல குட்டி இது ஏன் இதை மாரிமுத்து இருக்கா இருக்கா இன்னும் கொஞ்சம் பேர் வருவாங்கல்ல, அவங்களும் பேர் வைப்பாங்கல்ல, பாவலையா? எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடு, வெயிட் பண்ணுங்க.
தள்ளி உட்காரு.
டேய் வெளில வாடா.
மாரிமுத்த தூக்கு, பேர் வைப்போம்.
டேய் மாரிமுத்து, டேய் மாரிமுத்து, டேய் முத்து,
மாரிமுத்த தூக்கு. போங்கடா, நான் உங்கள்ட்ட பேச மாட்டேனா.
டேய் மாரிமுத்து தூங்காதடா. டேய்
வாடடே டே டே வாடடே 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 வாட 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 வா.
காய்ஸ், நாய் நாய் விளாடுது காய்ஸ்.
செருப்பே
காய்ஸ் பூனைக்குட்டி எங்க இருக்காங்க? பூனைக்குட்டியை தூக்கிட்டு வாக்கா, கவர் விட்டுறேன்.
தம்பி உன் பேரை வைப்பியாண்டா?
ஆ ஏன் பாரியா?
மாதவா தம்பி மாதவா மாதவா அங்க பாரு, மாதவன் சொன்னோன்னே குசி ஆயிருச்சு.
டேய் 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 டேய்.
இங்கே பாரு, இங்க பாரு மாதவா மாதவா, இங்க ஒரு மாதவான்னு சொன்னா கோவம் ஆகுது.
அப்ப மாவு ஏன் வைங்க?
மாதவா ஏ மாதவா எந்திரா எந்திரா மாதவா.
டேய் இவன் பேரு முகுந்தன். என்ன பேர்லாம் வைக்கலாம் காய்ஸ்? நிறைய பேர் வச்சிரு இருக்கு காய்ஸ்.
மா
பேருக்கு ரெஸ்பான்ஸ் அதிகமா பண்ணுதோ அந்த பேர்.
மாதவாக்கு தாங்க நல்லா பண்ணுது.
டேய் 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 ஏன் பேர் வச்ச?
ஒரு பெரிய டாக் இருக்கு.
அம்மா அம்மா நான் டாக்
மாதவா கடிக்கலாமா அக்காவா? மாதவா
நீ பல்லெல்லாம் முளைச்சிருக்கே.
மாதவா ரொம்ப சேட்டை பண்றடா மாதவா. இது புடி, இதை புடி,
சண்டை போடுவாங்க.
காட்டாத காட்டாத.
One five eight three வை.
இருங்க காய்ஸ், நாய் டாகோட வீட்டுக்குள்ளேயே போயிடலாம்.
அது என்ன இது? உட்காருல வை ரவுண்டா.
One five eight
அது என்ன அது என்ன அது?
டாகோட வீட்டுக்குள்ள போக போறோம். ஜின் ஜான் ஜான் ஜான்.
கொடுக்க மாட்டேங்கிற.
டாய் உங்க வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காரா பாருங்கடா. இங்கே பாருங்க காய்ஸ், ஜன்னல்லாம் எப்படி விளக்கமா இருக்கு சேச்சி பண்ணி.
நீ பார்க்காத, போனை காட்டு.
அது ரத்தத்தை பூரா உறிஞ்சிரும்.
ஓ
பெரிய பூச்சியா?
இந்தாக்கா அக்கா, நீ எடுக்க. அந்தாக்கா எனக்கு எடுக்கவே வரல. சரி ஆஃப் பண்ணுங்கக்கா, போதும்க்கா, ரொம்ப கலெக்ட் ஆயிட்டாரு. சரி பாய் காய்ஸ்.
ஏய் என்னடா ஜூம் பண்ணி வச்சிருக்க லூசு.
பொய் டேய், அது காருக்குள்ள அப்படிதான்டா இருக்கும் முட்டாளு.
இல்லக்கா
சீரோ சீரோ நல்லா தூங்குறியா? உனக்கு இந்த வீட்டு பிடிச்சிருக்கா இல்லை உங்க வீட்டுக்கு போறியா?
சீரோ நாளைக்கு வந்து போயிடும். அதனால மாதவி ரொம்ப கவலைப்படுவான். நாளைக்கு வந்து சீரோ எப்படியாவது போயிடும்.
காய்ஸ் காய்ஸ் நீங்க லைக் எத்தனை போடுறீங்களோ அத்தனை
ஒன்று தான் போட்டிருக்காங்க இன்னைக்கு, ஒரு நாள் தான், அவ்வளோதான், கிளம்பிடும் இன்னைக்கு.
கைஸ். இன்னொரு லைக் போடுங்க காய்ஸ், லைக் லைக் போடுங்க காய்ஸ். சப்ஸ்கிரைப் கூட வேணாம் காய்ஸ், லைக் மட்டும் போடுங்க. லைக் போட்டால் எத்தனை லைக் எத்தனை லைக் வருதோ அத்தனை நாள் இருப்பாங்களாம்.
அத்தனை நாள் அந்த குட்டி வச்சிருப்பீங்களா? டேய் தம்பி ஏன்டா தூங்குற? இங்கே பாரு அக்காவை.
ஏ குட்டிப்பா விடுங்கப்பா விடுங்க.
தம்பிக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லுங்க. தம்பி சொருகுறாரு அப்படியே.
சரி விடுங்க, தூங்கட்டும்.
தள்ளு தள்ளு, ஒரு வீட்டுக்குள்ள எப்படி போவோம்? டிக் டிக். ஆ வந்துட்டார், வெளியே வந்துட்டாரு. தள்ளு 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 தள்ளுடா தள்ளுடா.
தூங்கி விழுகிறாருப்பா. காய்ஸ் கமெண்ட் போடுங்க எத்தனை நாள் இருக்கட்டும்னு. மூணு பேர் பாக்குறீங்களா ப்ளீஸ். மூணு மூணு எத்தனை எத்தனை நாளைக்கு வழக்கம்னு சொல்லி போடுங்க. ஹீரோல
இருங்க, நம்ம அப்படியே ஜன்னல் வழியா போய் அது என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹீரோ இப்போ தூங்கட்டும். அப்புறம் வந்து நாங்கள் இன்னும் வீடியோ வந்து நாங்கள் போடுறோம்.
பாய் பாய் சித்து பாய் சொல்றாடாய், பாய் சொல்லு.
பாய். மாது சித்து பாய் சொல்லுப்பா. சித்து பாய் சொல்லு.
பாய் பாய்
மாதுக்குட்டி பாய் சொல்லு. மாதுக்குட்டி அங்கே ஒரு பாய் சொல்லுது பாரு.
பாய் பாய். நம்ம புது நண்பரும் பாய் சொல்லிட்டாரு.
இந்த நாய்க்குட்டிக்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க. மாதவன் வச்சா ஏற்கனவே பெரிய நாய்க்கு மாதவன் தான் வச்சிருக்கோம்.
டேய் டேய் சித்துன்னு வச்சீங்கன்னா இந்தா இங்க ஒரு நாய் இருக்கு. அம்மா
அதனால இந்த நாய்க்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு சொல்லுங்க.
ஏதாச்சும் கேரக்டர் நேம் கூட சொல்லுங்க. பாய்.